சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று கூறுவார்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கும் உன்னத தெய்வம் முருகப்பெருமான். சூரசம்ஹார விழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் வந்தடைந்தனர். கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. அன்று முதல் பக்தர்கள் பலர் விரதம் இருக்க தொடங்கினர்.
ஆமாம், இப்போ தான் சஷ்டி விரதம் இருக்கும். இது எப்படி சொன்னாங்கன்னா, மங்கையர்க்கரசி அம்மாவை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அவங்க என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு சஷ்டி விரதம் இருக்கும் போது ஒரு வேண்டுதலை மனசில் வச்சு இந்த சஷ்டி விரதத்துக்கு இருந்தோன்னா அடுத்த சஷ்டி விரதத்துக்குள்ளே இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில் இருக்கும். எப்படி ஃபீல் ஆகுதுன்னா எப்படி சொல்கிறது, நம்ம வந்து சஷ்டி விரதம் இருக்கும் போதே தெரியும் நம்மளால் வந்து சாப்பிடாம கண்டிப்பாக ஒரு நாள் ஃபுல்லாகவே இருக்க முடியாது. இந்த 6 நாளுமே இருந்தாச்சு, அதுவே முருகனோட பவர் தான். அப்படின்னும் போது இந்த சம்காரம் நடந்து நம்ம கேட்குறது கொடுக்க மாட்டாருன்றது ஒரு சாத்தியமான விஷயம் தானே, அதனால் இருக்கேன். கேட்டிருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என் ஃப்ரெண்டும் சொல்லியிருக்காங்க, அதனால் இருக்கேன்.
கந்தசஷ்டி விழா என்பது முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தேவர்களை காத்த நிகழ்வாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். இந்த விழா ஐப்பசி மாதத்தின் வளர்ப்பிறையில் வரும் முதல் நாள் தொடங்கி சஷ்டி திதி வரையிலான 6 நாட்கள் நடைபெறும். இந்த 6 நாட்களும் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் இன்பம், மகிழ்ச்சி மற்றும் வெற்றி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமான் அசுரன் சூரபத்மனை வதம் செய்த நாள் சூரசம்ஹாரமாகும். தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய நிகழ்வாக கருதப்படுகிறது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 வருஷமாகவே நான் இருக்கிறேன், சஷ்டி விரதம் இருக்கிறேன். அது எப்படின்னா, சஷ்டி விரதம் இருக்கிறதால நீங்கள் எந்த நினச்சி நீங்கள் விரதம் இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அது நடக்காமல் இருக்காது, கண்டிப்பாக நடக்கும். யார் ஒருத்தர் வந்து சஷ்டி விரதம் இருந்தாலும் அது அவங்க மனசை பொறுத்து தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லபடியாக நடக்கும் எல்லாமே, அவங்க வேண்டுதல் எல்லாம் நடக்கும். அதுதான் இதில் இந்த இதோட முக்கியம். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரணுவாங்க. இந்த சஷ்டி விரதத்தில் இருந்தால் கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த குழந்தையோட உருவாகிறதுக்கு வந்து இது உண்டு. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து அவ்வளோ விரதம் இருக்கிறோம்ல, அதால் உடம்பும் நம்ம சுத்தமாகும், அதால் அந்த கர்ப்பப்பை சுத்தமாகும். அதால் வந்து கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் இல்லை, நீங்கள் வேறு என்ன வேண்டுதல்னாலும், ஒரு கல்யாணம் போகிறதுக்கு வரணும், இல்லை ஒரு வேலை கிடைக்கணும், எந்த ஒரு இதுனாலும் இந்த நாளில் இதுக்கான விரதம் இருந்தால் அதுக்கான பலன் 100% கிடைக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
சஷ்டி என்றாலே முருகனுக்கு உகந்த நாளாகும். குறிப்பாக கந்த சஷ்டி முருகப்பெருமானை வணங்கி விரதம் இருக்கும் முறையாகும். பொதுவாக கந்த சஷ்டி விழா சைவ கோவில்களில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். குறிப்பாக அறுபடை வீடுகளான திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் சென்னிமலை, மருதமலை, குன்றக்குடி சிவன் கோவில்கள், விநாயகர் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படும். சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு குவிந்த வண்ணம் உள்ளனர்.
முருகனை பற்றி சொன்னால் தமிழ் கடவுள், சிவபெருமானும் முருகனும் வேறு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. சிவபெருமான் தான் முருகன், முருகன் தான் சிவபெருமான். அவரை விட கூட கொஞ்சம் அப்பருக்கே பாட சொல்லி கொடுத்ததுனால அவர் இவரை விட சிறந்தவர் தான் சொல்கிறாங்க. தான் முருகர் அறுபடை வீடில் இருக்கிறாரு. தான் எல்லாருமே சக்தி வாய்ந்தவங்க தான், எல்லாருமே சக்தி வாய்ந்தவங்க தான். பழனியிலேருந்து திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை எல்லாமே சக்தி வாய்ந்தவர் தான்.
சஷ்டி விரதம் இருக்கிற காரணம் என்னென்னா, நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். திருச்செந்தூர் போயிட்டு வந்து கூட எனக்கு அவ்வளோ இது கிடையாது. சரின்ட்டு நான் யூடியூப் ரொம்ப பார்ப்பேன். அதில் அவர் வீடியோலாம் நான் பார்த்தேன். அவர் வீடியோலாம் பார்த்து அதுக்கப்புறம் நான் சஷ்டி விரதம் இருக்கணும் நம்ம குடும்பத்துக்காக அப்படின்ட்டு நான் அந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு காரணமே, முருகரை நம்பின காரணமே அவரை வீடியோ பார்த்து தான். ஆமாம், யூடியூப்பை பார்த்து அதனால் நான் முருகரை கும்பிடவே பைத்தியமாக வெறியாக ஆயிடுச்சு எனக்கு. அந்த யூடியூப்பை பார்த்து அவரோட வீடியோலாம் பார்த்து தான் நானே இந்த சஷ்டி விரதம் இருக்கணும், இருந்து தான் தீரணுன்றது ஒரு புடிவாதத்தில் நான் இருக்கேன்.
அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை 4:30 மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் கடற்கரையில் எழுந்தருளி சூரபத்மனை வதம் செய்தார். சூரபத்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்ந்து முருகனை எதிர்நோக்கி போருக்கு வருவான். அப்போது முருகன் தனது தேரில் அமர்ந்து தனது வெற்றி வெளிக்கொண்டு சூரபத்மனது உடலை இரண்டாக பிளந்து வதம் செய்வார். அப்போது வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சண்முகா என்று பக்தர்கள் விண்ணை முட்டும் கோஷமிட்டனர். வெற்றி பெற்ற முருகனையும் தேவர்கள் அனைவரும் பூமாரி பொழிந்தனர்.
முருகர் எப்படி முதல் முதல் நம்ம வந்து அந்த வேலை தான் வணங்குவோம். முருகர் வந்து அப்படி தான் வருவார். ஒன்று சேவலில் பார்ப்போம். எனக்கு வந்துட்டு முதல் முதல் நான் வேலை செய்கிற இடத்துல நீ போய் முருகரை கும்பிடுமா நல்லா இருப்பேன்னாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக நீ போய் முருகரை பாருமா, ரொம்ப கஷ்டப்படுறேன், நீ அவரை கும்பிடு அப்படின்னாங்க. என்னோடய குலசாமி வந்து ஸ்ரீராமர், இவரை போய் நீ பாருனாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் மாலை போட்டுன்னு போயிட்டு வந்தோம் நாங்கள். நானும் என் தங்கச்சி அப்படி ஃபேமிலியோடு போனோம். எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்தது. அதனால் முருகரை வந்து அப்படியே தான் இது வழிபடுறது.
அதாவது ஒருத்தரை எடுத்ததுமே அவர் சூரபத்மனியே எடுத்ததான் அழிக்கல, அவருக்கு 4-5 வாய்ப்பு கொடுக்குறாரு. நீ வந்து ஆடு மிரல ஆடு, நான் நின்று பார்க்குறேன் அப்படின்ட்டு. அவர் கடைசியாக வந்து அதை அழிக்கவும் இல்லை, அந்த ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அழிச்சிட்டு சேவலாவும் மயிலாவும் தான் ஆக்கி அவர் பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு. அரக்கனுக்கே அப்படின்னா பக்தர்களுக்கு எப்படி இருப்பார்? இன்னும் பல நன்மைகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். எல்லாருக்கும் அப்பனாவும் மகனாவும் தாயாவும் தகப்பனாவும் இருப்பார்.
சென்னை சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலில் சூரசம்ஹார விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தீராத பிரச்சனைகள், திருமணம் தாமதமாவது, குழந்தை பேறு இன்மையால் தவிப்பவர்கள் மற்றும் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர்கள், பில்லி, சூனியம், ஏவல் இவற்றிலிருந்தும் முருகப்பெருமான் முற்றும் காப்பார். சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு வழிபடுவதன் மூலம் முருகனின் அருளை பெற்று நன்மைகளை அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. முருகன் என்றாலே வெற்றியை குறிக்கும் சொல். மேலும் முருகனை வழிபட்டால் வெற்றி உண்டாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
அவர் கூப்பிட்டாருன்னா அது ஜெயம். அந்த கோபி அவர் அந்த அண்ணனால தான் நான் முருகரே என் மனசுக்குள்ளே வந்து ஆழமாக உக்காந்தாருன்னா அதுக்கு அவர் மட்டும்தான் காரணம். அவரால் தான் நான் முருகரே நம்ப ஆரம்பித்தேன். நான் வந்து பாலும் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கேன். நிறைய பார்த்துருக்கேன். இதே யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன், நேர்லலாம் நான் பார்த்ததில்ல. ஆனால் எனக்கே தெரியுது, எனக்கே புரியுது. நான்லாம் ரொம்ப கோலை. இப்போ இந்த நான் முருகர் என் மனசுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அவ்வளோ தைரியமாயிட்டேன். சத்தியமாக சொல்கிறேன். இல்லை இல்லை நான் பயந்தேன், இல்லை இல்லை நான் உண்மையாலுமே பயந்துருவேன் யாருன்னு எதனா சொன்னால். ஆனால் முருகர் என் மனசில் வந்ததுக்கப்புறம் அது எப்படி தான் எனக்கு எது நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துச்சு. அதுக்கு காரணம் அந்த அண்ணன் தான், கோபி அந்த அண்ணன் தான். அதுக்கு காரணமே அந்த அண்ணன் தான். அந்த அண்ணனால தான் என் முருகரே என் மனசுக்குள்ளே வந்து இவ்வளோ நான் தைரியமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் முருகர் தான்.
விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பலர் சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், கிருஷ்ணர், நாரதர் உள்ளிட்ட வேடங்கள் அணிந்து கோவிலை கிரிவலம் வருவார்கள். அதனைத் தொடர்ந்து மாலை தேவயானைக்கும் முருகனுக்கும் திருமண வைபவ நிகழ்ச்சி நடைபெறும். திருச்செந்தூரில் போர் புரிந்த கந்தன் சினம் எல்லாம் தீர்ந்து திருத்தணியில் அமைதி கொண்டாராம்.
நீங்கள் வந்து விரதம்ன்றது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி கடைப்பிடிப்பாங்க. இப்போ நான் இந்த 6 நாள் இருக்கிறேன்னா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு காலையிலையும் பால் பழம், இரவும் பால் பழம் சாப்பிடுவேன். சிலவங்க வந்து ஃபுல்லாக பால் மட்டுமே இருப்பாங்க. விரதம் இருக்கிறது வந்து அவங்கவுங்க மனசுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம். இதில் வந்து எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் சுத்தம் இருக்கணும், பயபக்தி இருக்கணும், நம்பிக்கை, அதை விட முக்கிய நம்பிக்கை இருக்கணும். தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தாவே நீங்கள் வந்து வெறுமனே காலையில் எழுந்து குளிச்சுட்டு அவரை கும்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை செஞ்சால் கூட அது கூட போகிறோம். ஆனால் மனசார நினைக்கணும். அதுதான் இந்த இதில் முக்கியம். அதாவது கர்வம், மமதை இதெல்லாம் நம்ம மக்களுக்கு சாதாரணமாக இருக்கும். அதெல்லாம் இருக்கிறவங்களையும் ஆண்டவர் அருட்கொள்வார். இதுதான் முக்கியம். அதால தான் அந்த சூரபத்மாவும் கொடியாவையும் சேவலாவும் இருந்து அவர் வந்து ஆட்கொண்டார்.
அதுதான் முக்கிய காரணம். நீங்கள் என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் அவங்களுடைய இதுவாக இது பண்ணி அவங்களுக்கு திருத்தி இது பண்ணுவார், நல்ல வாழ்க்கையை கொடுப்பார். இதுதான் இதோடைய இது தத்துவம்.